வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் திருக்குறளில் காமத்துப்பாலில் வரும் குறள் எண் 1271. கரப்பினும் கைகதல்லா நின் உண்கண் உரைக்கல் கூறுவதுண்டொன்று. குறள் எண் 1272. கண் நிறைந்த காரிகை காம்பே தொற்பேதைக்கு பெண் நிறைந்த நீர்மை பெரிது. குறள் எண் 1273. மணியில் திகழ்தரு நூல் போல் மடந்தை அணியில் திகழ்வது ஒன்றுண்டு. இந்த மூன்று குறளுக்கும் ஆன பொருளை ஒரே கவிதையாக எழுதியிருக்கிறேன். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். மறைக்க நீ நினைத்தாலும் மங்கையே, உன் கண்கள் சொல்லுகிறது நெஞ்சில் கங்கையெனும் பொங்கும் காதலை. காதலன் என்னை தேடும் உன் கண்கள் பேசுகிறதே, நாணம் ஏன் நங்கையே, மடமை என்ன அச்சத்திலா? உன் பட்டுடலை என் 10 விரல் தீண்டும் போது வரும் பயிர்ப்பை எண்ணியா பயம் கொள்கிறாய் பாவையே? காதலை ஏன் மறைக்கின்றாய் காரிகையே? என் கண்ணிறைக்கும் உன் அழகும் கழையென தோள்களும் வடிவான பேரழகும் வளையல் கொஞ்சும் கைகளும் இலக்கணம் மாறாத இளமையே, பெண்ணின் பண்புகள் எல்லாம் மிகுந்தவளே, பாரில் உள்ள பெண்களெல்லாம் பொறாமை கொள்ளும் பேரழகானவளே, காதலை ஏன் மறைக்கின்றாய்? உன் சங்கு கழுத்தை அலங்கரிக்கும் மணியாரத்தில் மறைந்திருக்கும் நூலைப் போல, உன் சங்கு கழுத்தை அலங்கரிக்கும் மணியாரத்தில் மறைந்திருக்கும் நூலைப் போல மடந்தையே, உன் அங்கமெல்லாம் ஒளிந்திருக்கும் அழகில் என்னை மயக்குவது எதுவென்று சொல்லுவது? அது உன் சிரிப்பென்று சொல்லுவதா? துடியிடையும் மலர் இதழ் பாதமும் என்று சொல்லுவதா? நூலாடை மூடிய மிச்சமெல்லாம் என்று சொல்லுவதா? மனம் திறப்பாயா மங்கையே? நூலாடை மூடிய மிச்சமெல்லாம் என்று சொல்லுவதா? மனம் திறப்பாயா மங்கையே? மொட்டுக்குள் மறைந்திருக்கும் நறுமணம் போல், மொட்டுக்குள் மறைந்திருக்கும் நறுமணம் போல் உன் புன்னகைக்குள் ஒளிந்திருக்கும் காதலை இதழ் விரித்து சொல்வாயா? மொட்டுக்குள் மறைந்திருக்கும் நறுமணம் போல் உன் புன்னகைக்குள் ஒளிந்திருக்கும் காதலை இதழ் விரித்து சொல்வாயா?
நையிட்ட உன் கண்களும் மெய் பேசுகிறதே, உன் மனம் மட்டும் ஏன் மௌனம் காக்கிறது? நன்றி. இந்த கவிதைகள் பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் ஒரு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.